மகா சிவராத்திரி திருத்துறைப்பூண்டி அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயத்திலிருந்து நேரலைக்காக நான் வந்திருக்கிறேன். அதாவது ஏதோ திருவிழா போல பகல் நேரத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கூட்டம். குடும்பம் குடும்பமாக வந்து உட்காந்துருக்காங்க எல்லாரும் இந்த பனி காலத்தில் ஃபேமிலி ஃபேமிலியாக.
இல்ல, நேரத்த சொல்லிடுங்க.
ஆ மணி வந்து இப்போது இரண்டு இருபத்தி, லைவ் போட்டிருக்கா அப்போ தெரியாதா?
அதிகாலை. அதிகாலை. ஆமா.
ஆ இரண்டு இருபத்தி மூணு. இங்கே பாருங்க, இந்த கவர்மெண்ட்லேருந்து அழகாக வந்து எல்லா பக்கமும் எல்இடிலாம் ரெடி பண்ணி வச்சு அங்கங்கே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே ஒரு எல்இடி, கோயிலுக்குள்ளே ஒரு எல்இடி இருக்குது. அது இல்லாமல் அங்கே செம கூட்டமாக இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். வடிவேல் சொல்லுவாங்கல்ல, ஆஹா அம்புட்டு பேர் நம்மளுக்காக காத்து கிடக்குறாங்களே அந்த மாதிரி இருக்குது. வாங்க.
இன்னும் ப பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டு கூட்டம் அவ்ளோ ந நெறைய கூட்டம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம், டான்சர்ஸ்லாம் உலகம் ஃபுல்லாக இருந்து ஆக்சுவலாக டெல்லி ஈவன் வெளிநாட்டிலேருந்துலாம் டான்சர்ஸ் இன்றைக்கி வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. நேற்று மாலை ஐந்து முப்பதுக்கு ஆரம்பித்த நடனம் வந்து நிகழ்ச்சிகள் வந்து இப்போது இன்று அதிகாலை ஐந்து முப்பது வரைக்கும் தான் முடி முடியுமா? அது வரைக்கும் நடக்குமா? வாங்க போகலாம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா?
ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் இல்லை, எங்கே மேக்ஸில் ஃபெயில் அடிக்க டென்த்தில் டுவெல் ஹவர்ஸ்.
நேத்து அது ஈவினிங் ஈவினிங்.
நேற்றுனா ஈவினிங். ஆ யார் யார் எடுக்கணும்? எடுத்தாச்சு. அவர் பேர் என்ன? உன் பேர் என்ன? அப்படியே கொஞ்சம் தத்தி தத்தி அந்த முன்னாடி போயிட்டு வச்சுங்களேன், அழகாக நிப்பாட்டிடலாம். இதை இதை போட்டு.
சரி, நான் கிளம்பட்டுமாம்மா? நீங்க இங்கே இருங்க.
ஆ ஆ
தூரமா இருந்து பெஸ்ட் லைவ் போடுங்க. தூரமா இருந்தே போடுங்க.
ஏன் தெரியாது. நான் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போட்டு நான் கிளம்பிடுவேன். நாளைக்கு காலைல நான் தான் கார் ஓட்டிட்டு போகணும் ஸ்கூலுக்கு.
எங்க போறீங்க?
உள்ள இவ்வளோ கூட்டமா இருக்கு. இன்னும் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லையே. ஒவ்வொரு கால பூஜையும் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. அப்பா நான் இங்க வந்து படுத்துட்டாங்க எல்லாரும். உள்ள போவோமா? இந்த கூட்டத்தை தாண்டி எப்படி உள்ள போறது? உள்ள போக முடியுமா? இப்ப
போகலாம். போனால் லைட்டாக லாக் ஆகிடும். போறீங்களா?
லைவ் போட்டிருக்கேன். ச- சாமியை போய் காமிக்கலான்னு பார்த்தேன். வாய்ப்பு இல்லையில.
ஆ, போகலாம்.
ஆ இங்க இதுக்குள்ள எங்க போவ?
இதுக்குள்ளே போய் அப்படியே பின்னாடி வழியாக போனீங்கன்னா ரைட் எடுத்து போய்க்கலாம்.
ம். ஓ, அங்க நம்ம பஞ்சக பஞ்சக ஐயோ
ஆ, துவாரபாலகர்.
இல்ல, பஞ்சமுக வாத்தியம் இருக்கும்ல, அந்த இடம் தானே?
ம். ஆ, அதுக்கு பின்னாடி தான்.
சரி, இது சாமி கும்பிட்டு போவோம்.
ஆ, எப்படி சாமி?
உள்ள போவோம்.
ம், இதை பிடிச்சிக்கோ, வந்துடுறேன்.
பார்த்தவங்க அப்படியே மெல்ல நகருங்க.
Thank you.
ஓ நமச்சிவாய. வா வாங்க, அப்படியே வந்துருங்க.
எப்போ அடுத்த ரவுண்ட் எப்போ? ஆ, உட்காந்துட்டேன், வெயிட்டிங். ஆ
ஆ.
ம்.
நன்றி. ம் வாங்க.
ஓடி ஓடி எல்லாரும் தூக்கத்தை கிளம்புங்க. பாருங்க, நல்லா அருமையான பாட்டு, அருமையான பாட்டு. எல்லாம் ரெடியா வாங்க.
ஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆழ்கடல
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓடி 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 உட்டதென்ற சோதியை நாடி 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 நாட்டமும் தவிர்த்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
என்னிலே இருந்த உண்மை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த உண்மை யானறிந்த கொண்டதில், என்னிலே இருந்த உண்மை யாரு காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து நான் உணர்ந்து கொண்டனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, உன்னதேது உன்னதேது கூறிடும் புலவரே, ஆனதேது ஆனதேது அப்புறத்தில் அப்புறம் நீனதேது ராம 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 என்ற நாமமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை வாழுகின்ற பஞ்சபூதமாகிய அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை ஐந்து தூர வழியே அஞ்சலஞ்சல் என்று நான் அம்பலத்தில் ஆடுவேன்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உருவமல்ல மெய்யுமல்ல ஒன்றை மீறி நின்றதல்ல அருவமல்ல காலமல்ல அற்றதல்ல மற்றவர் பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாதியாடுதல் அரியதாகி நின்றனே அவர் காண வல்லரோ.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மங்களம் கவிந்த போது வைத்து வைத்து இறக்குவார், வெண்கலம் கவிந்த போது வேண்டும் என்று தேடுவார், மங்களம் கவிந்த போது என்று போடுவார், வெண்கலந்து நின்ற மாய நின்ற மாய வீசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆன அஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்திலே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்திலே அகாரமும் அகாரமும், ஆன அஞ்செழுத்திலே நாதமுற்றதே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நினைப்பதொன்று கண்டிலேன் நீயதாகினேனிலை நினைக்குமாய் மறக்குமாய் இருந்த மாய மாயையை அனைத்துமாய் அகன்றமாய் அநாதி முன்னாடிய எவர்க்கு நீ உனக்கு நான் இருக்குமாறு எங்கனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மலர்கள் எத்தனை வானிலே செறிந்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, நின்றதாகி நின்ற போது இருந்த நீர்கள் எத்தனை, நீலமுசி பாலகங்கள்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்ட மங்கநாத இன்பமற்ற ஜோதியை இருள் வந்து அணுகுமோ செம்புணங்களத்திலே இருந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அவ்வனும் எழுப்பினார் அகண்ட மேருமாக்கினார், உவ்வனும் எழுப்பினார் உங்களை நின்றனை மவ்வனும் எழுப்பினார் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் ஒவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற போதிலும் நாட்டராணி காயிலும் கண்டிருந்த அச்சரம் நின்ற தாயும் அம்பலம் என்று மந்திரம் தோற்றமோ
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய அஞ்செழுத்தும் நெற்றுமே நிலைகள் நம சிவாய மந்திரம் ராமபாணமாகையில் நம சிவாய
நம சிவாய
உண்மையை நன்முறை செய்தாரமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இல்லை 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 என்று ஏங்குகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்றதொன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை இல்லை என்று கொள்ள இரண்டு ஒன்று நின்றதை எல்லை கண்டு கொண்டவை பிறப்பதிங்கு இல்லையே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கார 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 காவலூடி காவலன் போர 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 போரிருந்த புண்ணியன் மாற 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 மரத்தையே ராம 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 என்னும் நாமமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
விண்ணிலுள்ள தேவர்கள் அரியநாதனை பொருள் கண்ணிலாடியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணிலா பிறப்பறுத்து மலரடிகள் வைத்தபின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெரிந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்து நீரலானது உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை உணர் நம சிவாயமே உணர்ந்தமை தெளிந்தபின் ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை உணர்ந்தபின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா தவறுக்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
லைவ் போயிட்டு இருக்கு. ஆமாம். ம் ஆ இல்லை இல்லை, நம்ம யூடியூப் சேனலில் போதும் வரேன். வா, இது லைவ் போயிட்டு இருக்கு உள்ளேயே, கோயிலுக்குள்ளேயே. ஆமாம், சாரி தம்பி. உங்க ரகத்துக்கு சுற்றிக்கோங்க, என்னால் சுற்ற முடியாது. அப்படியே பாஸ் பண்ணி ஒரு ஒம்பது ரவுண்ட் சுற்றிக்கோங்க எல்லாரும். இந்த பக்கம் எல்லாம் படுத்து கிடக்காங்க தியானம்.
இத்தனைக்கும் நாளைக்கு வந்து மண்டே. மணி வந்து மூணு. அப்படியே வெளியே போயிட்டு நானும் போயிடுறேன். ம் இங்கேயா? இங்கே எடுத்தா என் சோலி முடிஞ்சிடும். ஓகே, கோயிலுக்கு வராதவங்களுக்கு கோயிலை சுற்றி காட்டியாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் விடைபெறும் நேரம் வந்தது. ம்
சரியான நேரத்தில் நேரத்தை தாழ்த்தாமல் பாடலை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலம் குறுகிய காலம் இருப்பதால் ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே,
சேறு கிடக்கு வாங்க.
நேரலை இதோடு முடிவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். எனக்கே பயமாக இருக்கேன் மூஞ்ச பார்க்க.